இலங்கை மத்திய வங்கியால் ஏற்பாடு செய்யப்பட்ட டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கலை ஊக்குவிக்கும் நிகழ்ச்சி தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் நடைபெற்றது.
රාජමන්ත්‍රී මහතාට.
රථ වාහන පාලනය.
අඩු වියදම් එකක් තමයි අපි
குறைந்த விலையை QR code என அழைக்கின்றோம். அதுவே மிகவும் முக்கியமானது. அனைத்து நேரங்களிலும் வங்கிக்கு பணத்தை எடுத்து சென்று பணம் வைப்பு செய்யும் இயந்திரத்தில் பணத்தினை நிரப்பி பணத்தினை முகாமைத்துவம் செய்வதற்கு வங்கிக்கு பாரிய தொகை செலவழிக்கின்றது. அதனை குறைப்பதற்கான ஒரே வழி தமது வாடிக்கையாளர்கள் கொடுக்கல் வாங்கலின் போது இதனை பாவிப்பதற்கும் ஊக்குவிப்பதன் மூலம் எளிமையாக்குவதுமாகும். இது அனைவருக்கும் பயனளிக்கும். வங்கிக்கு சிறந்தது, வாடிக்கையாளர்களுக்கும் சிறந்தது, விவசாயிகளுக்கும் சிறந்தது, அனைவருக்கும் நல்லதாகும். சிலருக்கு இது தொடர்பில் தேவையற்ற பயம் இருக்கிறது. அவர்கள் வரியில் சிக்கிக் கொள்வார்கள். அவ்வாறான ஒன்று இல்லை. வரி பிரச்சனை ஏற்படுமாக இருந்தால் நீங்கள் பணத்தினை வழங்கும் போது வரி பிரச்சனை ஏற்படும் போது அதனை யாராலும் தடுக்க முடியாது. தற்போதுள்ள வரிமுறை வலுப்படுத்தப்படும் போது அதனை தடுக்க முடியாது. அது இங்கு பிரச்சனை அல்ல. எஃப் ஊடாக முன்னெடுக்கப்படும் டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கலுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை வழங்குகின்றோம்.
සුරක්ෂිතතාවය, ඩිජිටල් පේමන්ට් එකේ සුරක්ෂිතතාවය අපි සහතික කරනවා.